அஷ்ரோகேசையின் கண் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்னென்ன இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் இந்த மூன்றுத்தையும் பார்ப்போம் இந்த வாரத்தினுடைய சாரம்னு எடுத்தோமேயானால் காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷபத்தில் செவ்வாயும் குருவும் கடகத்தில் சூரியன் புதன் சுக்ரன் கன்னியில் கேது கும்பத்தில் சனி பகவான் மீனத்தில் ராகு இருக்கிறது விசேஷம் இந்த வாரத்தில் சந்திர பகவான் ஸ்ரவண நட்சத்திரம் அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்ரவண நட்சத்திரத்தில் இருக்கிற அதிலிருந்து பரணி நட்சத்திரம் வரலும் போகிறார் சிரவண நட்சத்திரம் மகர ராசியில் இருக்குது பரணி நட்சத்திரம் வந்து மேஷ ராசியில் அதனால் மகரம் கும்பம் மீனம் மேஷம் நான்கு ராசிகள் போகிறார் இந்த வாரத்தில் வர்ற விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்ரவண விரதம் வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றமானது அதாவது அந்த காலகட்டத்தில் எதுவும் அதாவது உபவாசம் இருக்கிறது விசேஷம் எதுவும் சாப்பிடாமல் இருக்கிறது விசேஷம் அன்னைக்கு வந்து சொஜ்ஜி சாப்பிட்றான் நார்மலி வந்து வயசானவா அதாவது உடல்நலம் கருதி அவங்க வந்து சொஜ்ஜி இனிப்பு பதார்த்தங்கள் சாப்பிடுவா காரம் உப்பு உப்பு புளிப்பு சேர்த்துக்கிறது இல்லை இது வந்து வைணவர்களுக்கு ஒரு மிகவும் விசேஷமான நாள் சிரவண விரதம் திரு ஓணம் அப்படின்றது வந்து ரெண்டு நட்சத்திரங்களுக்கு மட்டும்தான் திருன்ற அடைமொழி உண்டு ஒன்று திரு ஆதிரை ஒன்று ஒன்று திரு ஓணம் சிறு ஆதிரை வந்து சிவபெருமானுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் திருவோணம் வந்து பெருமாளுக்கு உண்டான நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது இந்த வாரம் பார்த்த இல்லையானால் இருபத்தி மூணாந்தேதி ஸ்ரீ காஞ்சி காமகோடி காமகோடி ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஜெயந்தி வருது இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இருபத்தி நாலாம் தேதி சங்கட ஹர சதுர்த்தி சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னும் போது பௌர்ணமியிலேருந்து தேய்பிரை சதுர்த்தி சங்கடங்களை ஹரனை வதைக்கக்கூடிய சதுர்த்தி எந்த ஒரு விஷயமும் இருந்தாலும் அந்த சங்கடங்களை போக்கக்கூடிய சதுர்த்தி அதனால் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போய் ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒம்போது தரம் சுற்றி வாங்கும் ஒம்போது தோப்புகரணம் போடுங்கோ நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும் விநாயக பெருமானுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாள் இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலாந்தேதி சங்கடகர சதுர்த்தி இருபத்தி அஞ்சா இருபத்தி ஆறாம் தேதி அவமாகம் அப்படின்னு போட்டிருக்கும் அவமாகம்னா ஒரு திதியோ நட்சத்திரமோ யோகமோ மூன்று திதியோ நட்சத்திரமோ யோகமோ ஒரே நாளில் வர்றதை வந்து அவமாகம்னு சொல்கிறோம் இது வந்து விசேஷங்கள் பண்ணக்கூடிய நாள் கிடையாது அதாவது பொதுவாகவே இது ஆடி மாதம்ன்றதுனால வீட்டு விசேஷங்கள் அதுவாக இருக்காது இருந்தாலும் விசேஷங்கள் எடுத்து பண்ணுறது நல்லதில்லை இந்த அவமாகம் இந்த இன்றைக்கி பார்த்த இடையானால் பஞ்சமி ஷஷ்டி சப்தமி மூன்று திதிகள் வருது பஞ்சமி திதி பத்தொம்போது விநாழிகைகள் இருக்குது சஷ்டி தீதி வந்து பார்த்தோம்னா ஒரு ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு நாழிகை இருக்குது அதாவது இந்த இன்றைக்கு நாள் பிறந்ததுலேருந்து இருபத்தி அஞ்சு ஆறாம் தேதி நாள் பிறந்ததுலேருந்து சூரிய உதயம் ஆனதுலேருந்து பத்தொம்போது விநாழிகை பஞ்சமி திதி அதிலிருந்து ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி அஞ்சு நாழி ஐம்பத்தி ஆறு நாழிகை வந்து சஷ்டி திதி அதற்கு பிறகு சப்தமி திதி அதாவது அடுத்த நாள் காலத்தில் பார்த்தோம்னா சப்தமி திதி உதிச்சிரும் மூன்று திதிகள் வந்ததாக கணக்கு வரும் இந்த வா இந்த நாளில் ஏன்னா நம்மளுக்கு வந்து தமிழில் பார்த்த இலையானால் சூரிய உதயத்திலிருந்து அடுத்த சூரிய உதயத்தை வந்து ஒரு நாள் கணக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம் இதன் மூலியமாக அவமாகம் அப்படின்னு சொல்லக்கூடியது நடக்கிறது இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு புதிய முயற்சிகள் வேண்டாம் அதை தவிர வந்து எந்த விசேஷங்களும் செய்யாமல் இருப்பது ரொம்பவும் நல்லது சரி இருபத்தி ஏழாம் தேதி பார்த்த வாஸ்து நாள் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள்னு சொல்லக்கூடியது அதாவது வருஷத்துக்கே எட்டு நாள் தான் வந்து வாஸ்து புருஷன் கண்மொழிப்பார் அந்த காலகட்டத்தில் எந்த தோஷங்களும் கிடையாது அதாவது திதி வாரம் நட்சத்திரம் அதாவது அஷ்டமி நவமி திதின்றது வாரம்னு சொல்லக்கூடியது செவ்வாய் வெள்ளி அந்த செவ்வா சனி இந்த மாதிரியான நாட்களும் சரி நட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடியது எந்த ஒரு நட்சத்திரமாக இருந்தாலும் பெண் நட்சத்திரத்துக்கு நல்லா இல்லை ஆண் நட்சத்திரத்துக்கு நல்லா இல்லை இந்த மாதிரியெல்லாம் பார்க்கவே வேண்டாம் இது வந்து ராகுகாலம் யமகண்டம் இதெல்லாம் பார்க்க வேண்டும் அதனால் எல்லாவித நிர்தோஷங்கள் உண்டான நாள் அதாவது இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் காலகட்டம்னு சொல்லக்கூடிய ஆறு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எட்டு இருபத்தி ரெண்டு வரலும் உண்டான நேரத்தில் வந்து வாஸ்து பூஜை போடுறது மிகவும் ஏற்றம் கடக்கால் பூஜை கடக்கால் நோண்டுறது கடக்கால் பூஜை போடுறது புதிய ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறது அதுவும் வந்து லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ் வந்து புதிய ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறது அதை தவிர வந்து வாசக்கால் ஊன்றது புதுசாக வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் அன்றைக்கி இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன் இதில் வந்து இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் வந்து அஞ்சாக பிரிச்சுருக்கா ஒன்று வாஸ்து புருஷன் கண் விழித்து அவருடைய முகம் கழுவக்கூடிய நேரம் அதற்கு பிறகு குளிக்கக்கூடிய நேரம் ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு வந்து க சாமிக்கு பண்ணக்கூடிய பூஜை நேரம் ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் அவர் வந்து சாப்பிடக்கூடிய நேரம் அது வந்து ஒரு பதினெட்டு போஜனம் செய்யும் நேரம் ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு தாம்பூலமிடும் நேரம் ஒரு பதினெட்டு நிமிஷம் ஸோ இந்த தாம்பூலமிடும் நேரமும் போஜனம் செய்யும் நேரமான கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது எட்டு இருபத்தி ரெண்டு மைனஸ் ஒரு முப்பத்தி ஆறு நிமிஷம் அந்த காலகட்டத்தில் பார்த்தேலையானால் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் உண்டு அந்த நேரத்தில் ஆரம்பிக்கிறது ரொம்பவும் விசேஷம் அப்படின்றத சொல்கிறோம் சரி இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையக்கூடிய காலகட்டம் அதாவது எட்டாம் இடத்துல கோச்சார சந்திரன் வந்து எட்டாம் இடத்தில் மறையக்கூடிய காலகட்டம் அதனால் மதி மயங்கக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய காலகட்டம் புதிய முயற்சி வேண்டாம் வெளி வெளிமாநில பிரயாணம் வேண்டாம் இந்த வாரம் வந்து சந்திராஷ்டம காலம் வர்றதுனால அருகில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு ரெண்டு மூணு குடம் தண்ணியாவது கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கோ கொடுத்துட்டு அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு வாங்கோ ஏன்னா சதுர்த்தி வேறு வருது அதனால் ஒரு நல்ல ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும் இந்த சங்கடகர சங்கடகர சதுர்த்தியில் பண்ணுறதுனால சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் உங்களுக்கு என்ன என்னுடைய அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் வேணும் என்ன என்கிட்ட அப்படின்னா நீங்கள் என்னுடைய கீழே என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்கிராலிங்கில் இருக்கும் உங்களுக்கு ஆஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டால் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயரை என்னை அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அதற்கு பிறகு உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்க்குறேன் அதாவது நட்சத்திர சந்தி பாத சந்தி லக்ன சந்தி அதாவது ஒரு நட்சத்திரத்தில் வந்து பாதங்கள் மாறி இருக்கும் ஒரு ராசியிலேருந்து அடுத்த ராசியில் இருக்கும் இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் இருக்குது என்கிட்ட வர்ற நிறைய ஜாதகத்தில் அந்த மாதிரி இருக்குது அதனால் அதை முதல்ல பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டுவிட்டு அப்பாயின்மெண்ட் தரேன் ஒரு டூ த்ரீ டேஸில் உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் தரேன் அதற்கு பிறகு நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம் உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை பார்த்து உங்களுடைய கோச்சார பிரகாரமும் உங்களுடைய தசாபுக்தி அந்திரம் சூக்ஷம் பிரகாரமும் என்ன எளிய பரிகாரம் அப்படின்றத சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களில் என்னென்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம் துலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சுக்கர பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் இந்த வாரம் பார்த்த இல்லையானா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டமாகவே பத்தாம் இடத்துல மூன்று கிரகங்கள் சூரியன் புதன் மற்றும் சுக்ரன் மூன்று கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷம் உங்களுடைய ராசிநாதனே பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் ஏன்னா பத்தாம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறதுனால சொந்த தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது நீங்கள் நினைத்த இடத்தில் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மறைந்த இடத்தில் குரு பகவான் இருந்தாலும் குரு பகவான் தனஸ்தானத்தை தன காரகனை பார்க்கறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த உங்களுக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது பொருள் வரவிற்கு பஞ்சம் இருக்காது உங்களுடைய ஏழாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் எட்டாம் இடத்துக்கு போய் மறைஞ்சிருக்கிறதுனால வீடு நிலம் சம்பந்தமாக ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வாரம் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு எதிரிகள் அற்ற நிலையை உருவாக்குவோர் எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெற பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் உங்களுடைய அதாவது உங்களுடைய என்ன சொல்கிறது உங்களுடைய இமேஜை கொஞ்சம் குலைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடும் இருந்தாலும் அதில் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள் பொறுமையாக இருந்து அதை நிச்சயமாக ஆளுமை செலுத்தி நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் வந்து உங்களுக்கு வந்து ப பார்த்தலையானால் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேத்து புகானை குரு பார்க்கறதுனால உங்களுடைய சொந்த ஊர் கோவில் அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரம் இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துலேருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் சதுர்த்த கேந்திரம் அப்படின்றது வந்து திக்பலம் பெற்றிருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா பத்தாவணத்தில் இருக்கக்கூடிய சுக்கர பகவானை அவர் வந்து பார்க்குறார் இதன் மூலியமாக தொழிலில் அதிகமான அபிவிருத்தி ஏற்படும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் எதை தொட்டாலும் வெற்றி உண்டாகக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக நாலாம் இடத்துல இருக்குது அதற்கு பிறகு அஞ்சாம் இடத்துல புனர்பயோகம் உயோகம் அமையிறது அதாவது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல போய் இருக்கிறதன் மூலியமாக உங்கள் இருக்கிறதன் மூலியமாக புதிய கடன் வாங்குவீங்க தொழிலில் வந்து அபிவிருத்தி பண்ணுறதுக்கு புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் ஏறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தேவையற்ற செலவுகள் தொழிலுக்காக பண்ண வேண்டிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் சந்திர பகவான் இருபத்தி அஞ்சாம் தேதி மாலை ஒரு மூணு மணி வரலும் இருக்கார் அதற்கு பிறகு ஆறாம் இடத்துக்கு போகிறார் ராகுவோட சம்பந்தத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது ஆறாம் இடத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி போய் இருக்கிறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளி வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திடீர் பண வர வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீங்கள் இவ்வளோ நாளாக வந்து பேங்க்கில் லோன் கிடைக்காமல் இப்போ வந்து பேங்க்கில் லோன் அவங்களே வந்து கொடுக்குறேன்ற அளவுக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க இந்த வாரம் பார்த்த இல்லையானால் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானோட சேர்ந்து சந்திரன் இருக்கிறதுனால போட்டித் தேர்வில் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு போ எந்த ஒரு போட்டியிலையும் வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் போனார் அது வந்து இருபத்தி ஏழாம் தேதி மாலை அஞ்சு மணிலிருந்து இருபத்தி ஒம்பதாம் தேதி மாலை ஒரு ஒம்பது மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த காலகட்டத்தில் பார்த்த இளைஞனால் பத்தாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கிறதுனால பத்துக்கு பத்தாம் இடம்னு சொல்லக்கூடியது சொல்லக்கூடிய இடம் அப்படின்றதுனாலையும் தொழிலில் ஒரு பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு வந்து முதலீடுகள் வரும் திடீர் பணவரம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எதை தொட்டாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த ஆனால் இந்த வாரம் பெரிய ஏற்றமான வாரம் அதுவும் கலைத்துறையில் இருக்கிறவங்க கார்மெண்ட்ஸு ஆடை பின்னக்கூடியவர்கள் அதை தவிர வந்து பால் பதனிடக்கூடிய வியாபாரம் பண்ணுறவங்க இந்த வியாபாரம் பண்ணுறவங்க பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க ஒரு தரம் அந்த ரங்கநாத பெருமாளை சேவிச்சுட்டு அங்கே வந்து ஒரு பால் வந்து கொடுத்துட்டு வாங்கோ அம்ச பண்ணுறதுக்கு இதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளும் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு